வணக்கம், நான் முருகன். மாநில அரசுகளால் இயற்றப்படுகிற மசோதா கவர்னராலையும் ஜனாதிபதியாலும் காலதாமதம் செய்யப்படுகிறது. அந்த காலதாமதத்தை தவிர்த்து ஜனாதிபதியும் கவர்னர் அவர்களும் சரியான நேரத்தில் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தால் கால நிர்ணயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத ஒரு தெளிவில்லாம தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா கமல் மாதிரியே பேசுறது புரியாமே பேசுறியே அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பு மக்களுக்கு புரியாத மொழியிலே தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது எப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா என்ற ஜனநாயக நாடு, அந்த ஜனநாயக நாட்டில் இருக்க நீதிமன்றம் ஐசியூவில் இருக்கு. இந்திய மக்கள் எல்லாமே மார்ச்சூரில் இருக்காங்க. அதற்கு உதாரணம் தான் உச்ச நீதிமன்றத்தால் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தெளிவா சொல்லாம தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஒரே வரியில முடியும் முடியாது, அப்படி வழங்காம முடியும் முடியாது, முடியாம இருக்க முடியாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு படத்துல வரும், சந்தானம் அவர்கள் ரஜினி கமல் இரவு பகல் சந்திர சூரியன் இப்படி புரியாத மாதிரியே கமல் மாதிரியே பேசுறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலத்தான் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் ஒப்புதல் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க உத்தரவிட முடியுமா முடியாதா அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் தெளிவா மக்களுக்கு புரியாத மொழியில தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனா அரசியல்வாதிகளுக்கும் நீதிபதிகளுக்கும் இந்த தீர்ப்பு நன்றாக புரிந்திருக்கிறது. சரி, இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய இந்த அமர்வு தான் இந்த வழக்கை விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கால நிர்ணயம் செய்ய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை. அதே போலவே கவர்னர் மீதும் ஜனாதிபதி மீதும் யாராலும் இந்த வழக்கு சம்பந்தமாக கால நிர்ணயம் செய்யணும் செய்யணுன்ட்டு எந்த விதமான வழக்கும் தொடர முடியாது. அதே போலவே உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் எந்த விதமான உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது. அடுத்ததாக கால நிர்ணயம் செஞ்சா அதே போலவே ஜனாதிபதியும் கவர்னரும் கால நிர்ணயம் செய்யக்கூடாது, கால விரயம் செய்யக்கூடாது. அடுத்ததாக ஒருவேளை அடுத்ததாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை கால நிர்ணயம் செஞ்சா நீதிமன்றத்தில் நீங்க வழக்கு தொடரலாம். அப்படி நீங்க வழக்கு தொடர்ந்தீங்கன்னா அவர்களுக்கு உத்த கால நிர்ணயம் செய்யக்கூடாதுன்னு உத்தரவிட முடியாது. இப்படி திருப்பி திருப்பியே மொத்தத்தில் குழப்பிக்கிட்டே இருக்காங்க நீதிபதிகள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதிகள் ஊழல் அரசியல்வாதிகளிடம் ஊழல் அரசியல்வாதிகளுடனும் கைகோர்த்து கொண்டு நீதிபதிகளும் நீதித்துறையும் ஊழல் செய்யறதுனால தான் அரசியல்வாதிகளும் நீதிபதிகளும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாட்டிக்க கூடாதுங்க அப்படிங்கிறதுல தப்பிப்பதற்காக இப்படி புரியாத மொழியில இவர்கள் ரெண்டு பேருமே மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மிக தெளிவாக நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஆனா அந்த தீர்ப்பு மக்களுக்கு தான் புரியல. சரி, இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு சுருக்கமா பார்த்தோம்னா, முதல் மரியாதை படத்துல ஒரு ஊர் தலைவராக சிவாஜி இருப்பாரு. அவருக்கு ஒரு கீப் இருப்பாங்க. அவங்க கீப்பை வச்சிருக்காங்களா இல்லையா அவருக்கு தண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய மனைவி ஊர் பஞ்சாயத்தெல்லாம் கூட்டி விசாரிக்க சொல்லுவாங்க. பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாமே அந்த ஊருடைய மிகப்பெரிய தலைவர் சிவாஜி. அவரை நேரடியா கீப் வச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு விசாரிக்க முடியாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கு ஏதோ தொடர்பாமே அரசல் புரசலா பேசிக்கிறாங்க, ஏதோ வதந்தி இருக்கு, இப்படி திருப்பி திருப்பி நேரடியா கேள்வி கேட்காம கேட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல சிவாஜி எந்திரிச்சு ஆமா நான் அவளை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதோட அந்த பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. அப்படி உச்ச நீதிமன்றம் தெளிவாக கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் மசோதாவை ஒப்புதல் வழங்காமோ அல்ல நிறுத்தி வைக்கவோ திருப்பி அனுப்பவோ அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான தீர்ப்பு வழங்காம இப்படி குழப்பும்படியான மக்களை குழப்பும்படியான தீர்ப்பை வழங்கி மிக தெளிவாக அரசியல்வாதிகளும் நீதிபதிகளும் கைகோர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இதுல இருந்து இந்த மசோதாவில் ஒப்புதல் வழங்குற கால நிர்ணயத்திலிருந்து ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் எந்த விதமான உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு உத்தரவை பிறப்பிக்கலாம். ரெண்டு பேருமே இந்த சட்டத்துக்குள்ளார கொண்டு வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்காக தான் சேவை செய்ய தான் கவர்னரும் ஜனாதிபதி இருக்கிறாங்க. அவர்களையும் உள்ளார இழுத்து கொண்டு வந்து கால நிர்ணயம் கிடையாது, ஆறு மாசத்துல நீங்க இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கணும், இல்லைன்னா ஏன் தள்ளுபடி செய்யுங்கன்னு நீங்க தெளிவுபடுத்தணும்னு சொல்லி கேட்டா அவங்க இன்னொரு கே கேள்வி கேட்பாங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டு பார்த்து உச்ச நீதிமன்றத்தை பார்த்து ஜனாதிபதியும் கவர்னரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. சரிங்க, நாங்க வந்து தெளிவா சொல்லிடுறோம், முடியுமா முடியாதான்னு நீங்க சொல்லுங்க. நீதிபதிகள் மீது இப்படி ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் வழக்கு இருக்கு, ஒரு ஆயிரம் நீதிபதிக்கு மேல ஊழல் பண்ணிருக்கீங்க. அரசியல்வாதிகளுடைய ஊழல் வழக்குகள் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம். ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட கொலை குற்றவாளிகளுக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் தீர்ப்பு வழங்கியிருக்கீங்க. அப்படிப்பட்ட வழக்குகளை நீங்க இவ்வளவு நாள்ல விசாரிச்சு தீர்ப்பு சொல்லணும்னு எந்த விதமான கால நிர்ணயமே கிடையாது. நாங்க வேணா அப்படி ஒரு கால நிர்ணயம் நியமிக்கட்டுமா? உங்கள் ஊழல் வழக்குகளை, நீதிபதிகளுடைய ஊழல் வழக்குகளை ஒரு மூணு மாசத்துக்குள்ள விசாரிச்சு தண்டனை கொடுக்க முடியுமா? அரசியல்வாதிகளுடைய ஊழல் வழக்குகளை விசாரிச்சு ஆறு மாசத்துல தண்டனை கொடுக்க முடியுமா? பெண்களை கொலை செய்யற, கற்பழி செய்யற கற்பழிப்பு செய்யற சமூக விரோத குற்றவாளிகள், அடுத்தது போல கஞ்சா மெத்து தலை கடத்துற குற்றவாளிகள், இந்த சமூக விரோதிகளுக்கு எல்லாமே குண்டர் சட்டம் போடுறீங்களே, அவர்களிருந்து எப்படி நீங்க ஜாமீன் தரீங்க? இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் உங்களை பார்த்து கேட்க முடியுமா? அதுக்கு கால நிர்ணயம் நாங்க நியமிக்க முடியுமா? நியமிக்கிட்டான் ஜனாதிபதி கேட்டாங்கன்னா எந்த விதமான பதிலும் நீதிபதிகள்கிட்ட கிடையாது. அப்படி மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது தான் மிக தெளிவாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதி ஐந்து நீதிபதிகள் தான தலை இந்த அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் இந்த தீர்ப்பில் அதிர் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாரு. அவர் உண்மையிலேயே நியாயமான முறையில தான் இந்த அதிருப்தி அடைஞ்சிருக்கிறார் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாரு. மாநில அரசுகளால் நேற்று நியமிக்க ஏற்றப்பட்ட மசோதா சட்டமாகறதுக்கு கவர்னர் மூலமாக ஜனாதிபதி ஒப்புதல் தேவை. அப்படி ஒப்புதல் வழங்குறது லேட் ஆகிறதுனால மாநில மக்களுக்கும் இந்திய ஒட்டுமொத்த மக்களுக்கும் தான் பாதிப்பு. அதனால லேட் ஆகிறது தவறு என்று உணர்ந்திருக்கிறார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள். சரி, திராவிட முன்னேற்ற கழகம் டாஸ்மார்க்ல நாற்பதாயிரம் குறைந்தபட்சம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ஈடு ரெய்டு நடத்தி அந்த வழக்கை நடத்திட்டு இருந்தாங்க, விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் முன்பாக, தலைமை நீதிபதி கவாய் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது விடுமுறை விடுமுறை கால அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எப்படிங்க ஒரு மாநில அரசனுடைய டாஸ்மாக்கே ஊழல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈடியை பார்த்து கேள்வி கேட்டிருந்தாரு. ஆனா ஊழல் நடந்தது உண்மை. அந்த வழக்கை விசாரிப்பதற்கு தடை வச்சிருக்கிறாரு. சரி, அந்த வழக்குக்கு விசாரணை தடைக்கு எவ்வளவு நாள் தடை நீடிக்கும், எப்ப விசாரணைக்கு உத்தரவிடுவீங்க, எவ்வளவு நாள்ல விசாரிச்சு அந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்படும், இதெல்லாம் ஒரு கால நிர்ணயம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் நியமிப்பாரா? நியமிக்க மாட்டாரு. அதனாலதான் ரெண்டு பேருமே அரசியல்வாதிகளும் ஊழல் அரசியல்வாதிகளும் ஊழல் நீதிபதிகளும் ஒருவருக்கொருவர் கவன கையை கோர்ந்து கொண்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த உச்ச நீதிமன்ற தலைமை உச்ச நீதிமன்ற ஐந்து நீதிபதிகளுடைய அமர்வு வழங்கிய தீர்ப்பு. அடுத்ததாக டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி ஜஸ்வந்த் யாதவ் அவர்கள், அவர் வீட்டுல ஒரு நூறு கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையில தீயணைப்புத்துறை பிடிச்சாங்க. அந்த தீயணைப்புத்துறை அதிகாரி மக்க ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கும் பொழுது அதை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில் முடிச்சிட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதிபதிக்கு எதிராக பேட்டி கொடுத்தா கண்டிப்பாக அந்த தீயணைப்புத்துறை அதிகாரி எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார், தண்டிக்கப்படுவார். பொய் வழக்காவது போட்டு உள்ளார தள்ளிடுவாங்க. அப்புறம் ஜாமீனே கொடுக்க மாட்டாங்க நீதிபதிகள். நீதிபதிகளை எதிர்த்து ஏன் ஜாமீன் கொடுக்கலன்னு யாராலும் கேள்வி கேட்க முடியாது. அப்படி கேட்டீங்கன்னா நீங்க தேச துரோகி, உங்கள் மீது தேச துரோக வழக்கு தொடரப்படும். அடுத்ததாக இந்த ஜஸ்வந்த் யாதவனுடைய அந்த பணம் எரிஞ்ச வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா தேதி குறிப்பிடாம தீர்ப்பு குறிப்பு தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. எவ்வளவு நாள் கழிச்சு இந்த தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு யாராலும் கேள்வி கேட்க முடியாது. இந்த நீதிபதியினுடைய பேரன் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக வரும் வரை இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த தீர்ப்பை வழங்குவாங்க என்று எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலையில தான் இந்தியாவுள்ள நீதிமன்றங்கள் இருக்கிறது. அடுத்ததாக ஆயிரக்கணக்கான நீதிபதிகள் மீது ஊழல் வழக்குகள் விசாரிக்கப்படாமலேயே இன்னும் பெண்டிங் இருக்கு. அப்படி கவர்னருக்கும் நீதிபதிகளுக்கு எதிராக கால நிர்ணயம் செஞ்சா நீதிபதிகளுடைய ஊழல் வழக்குகள் விரைவாக எடுத்துக்கொள்ளப்படும் கவர்னராலும் ஜனாதிபதியாலும். அதுல இருந்து தப்பிப்ப தப்பிப்பதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு கழுவுற மீன்ல நழுவுற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. உதாரணத்திற்கு முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஊழல் வழக்கு டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இன்னும் விசாரித்து தீர்ப்பு வழங்காமல் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. அதே போலவே நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் வழக்குகளை ஒதுக்கீடு செய்யல ஊழல் பண்ணியிருக்காரு. அதை தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவர் மீது புகாராக தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் ஊழல் வழக்கு தான். அடுத்ததாக ரஞ்சன் கோகாய் அவர்கள், தீபக் மிஸ்ரா அவர்கள், அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அந்த வழக்கை வேண்டுமென்றே கீழே இருக்கிற நீதிபதிகளை வச்சு விரைவாக விசாரி பத்தே நாள்ல விசாரிச்சு தப்பிச்சிட்டாரு. அதுவும் ஒரு ஊழல் வழக்கு தான், குற்ற வழக்கு தான். அடுத்ததாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு பிரதமர் modi அவர்கள் சென்று பூஜை நடத்தி வந்திருக்கின்றார். இது மிகப்பெரிய தவறு ஒரு ஜனநாயக நாட்டில். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜனாதிபதியும் பிரதமரும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் சந்திக்கவே கூடாதுன்னு கேட்டீங்கன்னா சந்திக்கலாம், பொது நிகழ்ச்சிக்காக பொது இடத்துல. ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதமரும் ஒரு நாட்டினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதி வீட்டுக்கு போய் பூஜை செய்யறாருன்னா இது மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய குற்றம். அதை பத்தி விசாரிப்பாங்களா? விசாரிக்க மாட்டாங்க. நீதிபதி ஜனாதிபதிக்கு கால நிர்ணயம் செஞ்சா இந்த நீதிபதி மீது விசாரணை நடத்தப்படும். அதுல இருந்து தப்பிப்பதற்காக தான் ஒட்டுமொத்த நீதிமன்றம் இழுத்து மூடி இருக்கிறது இந்த வழக்கை. அடுத்ததாக ஆயிரக்கணக்கான ஊழல் அரசியல்வாதிகளோட ஊழல் வழக்கு. jayalalitha ஒரு ஊழல் அரசியல்வாதி. ஊழல் பண்ணி இருபத்தோரு வருஷம் கழிச்சு அவர் இறந்த பிறகு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அவ்வளவு தைரியமான நீதிபதிகள் தான் இந்திய நீதி நீதித்துறையில நீதிமன்றத்தில் பணியாற்றிட்டு இருக்காங்க. அடுத்ததாக டூ ஜி வழக்கு. ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் பண்ண ஒரு அரசியல்வாதியினுடைய குடும்பத்திற்கு இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாவது இன்னும் உச்ச நீதிமன்றத்தால் இந்த வழக்கு விசாரித்து தண்டனை வழங்கப்படவில்லை. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை தினந்தோறும் விசாரிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் விசாரிச்சு தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னும் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே படவில்லை. மொல்லமா ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒன்று ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த வழக்கை விசாரிப்பாங்க. அடுத்ததாக ஃபைவ் ஜி. ஃபைவ் ஜியில் பாரதிய ஜனதா கட்சி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த ஊழல் வழக்கை விசாரிச்சா modi, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவங்க எல்லாமே சாகரவர்களும் ஜெயில தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு இன்னும் விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளப்படவில்லை. ஏன்னா எதிர்கட்சிங்கிற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கா இல்லைன்னு இருக்கான்னு தெரியல, அவ்வளவு மோசமான நிலையில் இருக்கு. அடுத்ததாக மகாராஷ்டிராவில் நிலக்கரி ஊழல் அஜித் பவார் பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கை சிபிஐ ரத்து செய்ய சொன்னதுனால நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க. அடுத்ததாக கர்நாடக முதலமைச்சர் எடியூரப்பா, அவரும் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ண ஊழல் பண்ணிருந்தாரு. லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். அடுத்ததாக அதே கர்நாடகாவில் நூற்றுக்கணக்கான நீதிபதிகள் ஊழல் பண்ணாங்க அப்படிங்கிறனால உங்க சொத்து எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நோட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க உயர் நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, கர்நாடக நீதிபதி. ஆனால் அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அந்த நீதிபதிகள் எல்லாமே ஊழல் பணத்தோட பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படி இருக்கிறது இந்தியாவில் உள்ள நீதிமன்றங்கள். அடுத்ததாக பொன்முடி, துரைமுருகன், கருணாநிதி குடும்பம், அடுத்ததாக edapady palanu samy, இப்படி எல்லாமே ஊழல் அரசியல்வாதியாக இருக்கிற நாட்டில் இப்படிப்பட்ட தீர்ப்பு தான் வரும். அதனால தான் முதல்லயே சொல்லியிருந்தேன், இந் ஜனநாயக இந்தியாவில் நீதித்துறை ஐசியூல இருக்கு, மக்கள் எல்லாமே மார்ச்சூரியில் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.